வணக்கம் வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
என் பேர் ஜெயசித்ரா, வயசு இருபத்தி ஏழு. எங்கள் வீட்டுக்கார் பேர் விஜயகுமார், அவருக்கு வயசு முப்பத்தி நாலு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆயிடுச்சு. குழந்தைகள் இல்லை. ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக சொன்னாங்க, இந்த மாதிரி உடுமலைப்பேட்டையில் சக்தி கருத்தரிப்பு மையம், அங்கே வந்து சபிதா மேடம் வந்து நல்லா பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் வந்தோம், வந்து பார்த்தோம். மேடமை பா சபிதா மேடம் பார்த்து அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் கர்ப்பப்பையில் வந்து நீர் கட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து நாங்கள் கேட்டால் ஆப்ரேஷன் பண்ணணுமா அப்படின்னு கேட்டோம். அவங்க சபிதா மேடம்ன்ட்டு ஆப்ரேஷன் வேண்டாமா, டேப்லெட் மூலியமாகவே நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் டேப்லெட் சாப்பிட்டோம். டேப்லெட் சாப்பிட்டு அதிக செலவு இல்லாமல் குறைஞ்ச செலவுலேயே நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். பார்த்ததில் இப்போ வந்து கன்சீவாக இருக்கேன். அதுக்கு வந்து சபிதா மேடமுக்கு ரொம்ப நன்றி.